இங்க இந்த பெரிய பில்டிங்க்கு மேல நின்னு ராமுங்கிற ஒரு பையன் தன்னோட குடும்பத்துக்கு நடந்த ஒரு கோர சம்பவத்தை தாங்க முடியாம அந்த மொட்டை மாடியில நின்னு கீழே குதிக்கலான்னு பாக்குறான். அந்த பில்டிங் வேலைகளை பாக்குற இன்ஜினியர் பையனும் வேலைகளை பாக்குறதுக்காக அந்த இடத்துக்கு வராரு. வந்தவரும் பில்டிங் மொட்டை மாடியில ஒருத்தர் நிக்கிறத பார்த்ததும் எங்க மேல இருந்து கீழே குதிக்க போறானோன்னு பயந்து போய் என்னப்பா பண்றேன்னு கேட்டவரும் அந்த பில்டிங் மொட்டை மாடிக்கு ஓடியே போறாரு. மொட்டை மாடிக்கு போனவரும் அந்த பையனை காப்பாத்தி ஒரு இடத்துல உட்கார வச்சு, நீ இங்க இருந்து கீழே விழுந்திருந்தீங்கன்னா ஒரு எலும்பு துண்டு கூட மிஞ்சாது, நீ தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு உன் வாழ்க்கையில என்னப்பா நடந்துச்சுன்னு அந்த இன்ஜினியர் பையனும் கேட்கும்போது ராமு அழுதபடியே தன்னோட கதையை அந்த இன்ஜினியர் பையன் கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறான். நான் ஒரு அனாதை சார், நான் ஒரு கிராமத்தை சேர்ந்தவன். ஒரு நாள் எனக்கு தலைவலி தாங்க முடியாம அங்க இருக்க குப்பை மேட்ல வலியால கீழே துடிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரமா கோயிலுக்கு சாமி கும்பிட வந்த ரெண்டு பசங்களும் பசங்களோட அம்மாவும் சாமி கும்பிட்டுட்டு வார வழியில நான் வலியால துடிச்சுக்கிட்டு இருந்ததை பார்த்தாங்க. அதுல ஒரு பையன், அங்க பாருங்கம்மா ஒருத்தர் வலியால கீழே கிடந்து துடிச்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்றான். அம்மாவும் சரிப்பா வாங்க போய் பார்க்கலான்னு பக்கத்துல வந்து பார்த்தவங்களும் பசங்களும் அம்மாவுமா சேர்ந்து அந்த பையனை அவங்களோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. இப்படியே சில மாதங்களும் கடந்து போகுது. இப்போ தான் கதையே ஸ்டார்ட் ஆகுது. ராமுவும் காலையோட கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கோயில் படிக்கட்டுல ஒரு சின்ன பையனை போல விளையாடிக்கிட்டு வரான். ராமுவோட பக்கத்து வீட்டுக்கார அண்ணாவும் கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருப்பாரு. கோயில்ல விளையாடிக்கிட்டு இருந்த ராமுவை பார்த்து, என்னப்பா ராமு இங்க வா, உன் தம்பிகளை பள்ளிக்கூடத்துக்கு அழைச்சிக்கிட்டு போகலையா, நீ இங்க இருந்து விளையாடிக்கிட்டு இருக்கேன்னு கேட்கும்போது ராமுவும் அச்சச்சோ டைம் ஆச்சான்னு அவரோட வாட்ச்ல நேரத்தை பார்த்துட்டு கோயில்ல இருந்து ஓடியே தன்னோட வீட்டுக்கு வரான். வந்தவனும் வீட்டுல தூங்கிக்கிட்டு இருக்க தன்னோட தம்பிகளை பார்த்து, கிருஷ்ணா சிவா எழுந்துறீங்கப்பா, ஸ்கூலுக்கு நேரமாச்சுன்னு சொன்னவனும் தம்பிங்களை குளிப்பாட்டி ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி வீட்டு முன்னாடி தம்பிங்களை உட்கார வச்சுட்டு கொஞ்ச நேரம் இருங்கப்பா அண்ணா போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன்னு ராமு அங்க இருந்து போறான். அந்த கிராமத்து பசங்களும் பள்ளிக்கூடத்துக்கு புது புது சட்டையா மாட்டிக்கிட்டு போறாங்க. இதை பார்த்து ராமுவும் கிருஷ்ணாவும் அண்ணா கிட்ட சொல்லி நாமளும் புது சட்டை வாங்கணும், இங்க பாருடா சிவா சட்டையெல்லாம் கிழிஞ்சு போயிருக்குன்னு கிருஷ்ணாவும் சொல்றான். ராமுவும் சாப்பாடு வாங்க போய் வெறும் கையா வீட்டுக்கு வராரு. கிருஷ்ணாவும் அண்ணாவை பார்த்து, நீ எப்ப எங்களுக்கு புது சட்டை வாங்கி தருவேன்னு கேக்குறான். ராமுவும் இங்க பாருங்கடா தம்பிகளா, அண்ணாவுக்கு வேலை கிடைச்சது உங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி தரேன்னு ரொம்ப சோகமா சொல்றான் ராமுவும். இப்படியே தன்னோட ரெண்டு தம்பிகளையும் மாறி மாறி தன்னோட தோல்ல தூக்கிட்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு நல்லா படிங்கப்பான்னு சொல்லிட்டு தன்னோட வீட்டுக்கு வந்த ராமுவும் பக்கத்துல இருக்க குளத்தோரமா உட்கார்ந்து வளர்ப்பு அம்மா கொடுத்துட்டு போன அந்த புல்லாங்குழலை வாசிக்கிட்டு இருக்கும்போது அம்மா அந்த புல்லாங்குழல் வாசிக்கிறத கத்து கொடுத்திருப்பாங்க. அம்மாவை நினைச்சு பார்த்துக்கிட்டு அந்த புல்லாங்குழலை வாசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து ராமுவோட பக்கத்து வீட்டுக்காரரும், என்னப்பா ராமு நீ இங்க என்ன பண்றேன்னு கேக்குறாரு. ராமுவும் சும்மா தான் நான் இங்க புல்லாங்குழல் வாசிக்கிட்டு இருந்தேன்னு சொல்றான். அவர் என்னப்பா தம்பிங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டியா, நீ ஏதாவது வேலை பார்த்தா உன் தம்பிகளுக்கு உதவியா இருக்குமேன்னு சொல்லும் போது அதுக்கு ராமுவும் நான் அரிசி மண்டியில வேலை கேட்டிருக்கேன், இன்னும் ரெண்டு நாளால என்ன வர சொல்லிருக்காங்கன்னு சொல்றான். சரிப்பா ராமு இந்த பணத்தை போடி வீட்டுல அக்கா இருப்பாங்க, மளிகை கடையில பொருட்களுக்கு சொல்லியிருக்கேன், அதை வாங்கிட்டு போய் அக்கா கிட்ட கொடுத்துருப்பான்னு சொன்னவரும் கொஞ்சம் பணத்தை எடுத்து ராமு கையில கொடுத்து இதை நீ வச்சுக்கப்பான்னு சொல்லிட்டு அங்க இருந்து அவரும் போயிடுறாரு. இப்படியே ராமுவும் மளிகை கடையில பொருட்களை வாங்கி அந்த அக்கா கிட்ட கொடுத்துட்டு தன்னோட தம்பிங்களை ஸ்கூல்ல இருந்து அழைச்சிக்கிட்டு வர விளையாடிக்கிட்டே அங்க இருந்து போறான். இப்படியே தன்னோட தம்பிங்களுக்கு தாய் இல்லாத நினைப்பு வரவே கூடாதுன்னு பசங்களை அங்க இருக்க வாய்க்கா வரப்பெல்லாம் அழைச்சிக்கிட்டு போய் ஜாலியா விளையாடி அம்மா தந்த அந்த புல்லாங்குழல ரெண்டு தம்பிகளுக்கும் வாசிக்க கத்து கொடுக்குறான். இப்படியே மறுநாள் தம்பிங்களை ஸ்கூல்ல இருந்து அழைச்சிக்கிட்டு வரலான்னு அந்த ஸ்கூல் வாசலுக்கு போகும்போது வேகாத வெயில்ல தன்னோட ரெண்டு தம்பிகளும் ஸ்கூல் வாசல்ல மண்டிட்டு இருக்கிறத பார்த்த ராமுவும் என் தம்பிகளை விடுங்கடான்னு ராமுவும் ஸ்கூலுக்குள்ள போகும்போது வாட்ச்மேனும் வெளியே போடா பைத்தியக்கார நாயன்னு கீழே தள்ளி விடுறான். மூளை வளர்ச்சி கம்மியான ராமுவும் எதுவுமே பண்ண முடியாம எழுந்திருச்சு ஸ்கூல் முன்னாடி இருக்க மரத்தடியில உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கான். ஸ்கூல் முடிஞ்சு வெளியே வந்த சிவாவும் கிருஷ்ணாவும் அதோ பாரு அண்ணா அங்க இருக்காருன்னு சொல்லி ரெண்டு பேரும் அண்ணா பக்கத்துல ஓடி வராங்க. தம்பிகளும் ஏன்னா அழுறான்னு கேட்கும்போது ராமுவும் உங்களை ஸ்கூல்ல இருந்து அழைச்சிக்கிட்டு போக வந்துகிட்டே இருந்தேனா, நீங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் வாசல்ல முட்டி போட்டு இருக்கிறத பார்த்ததும் என்னால தாங்க முடியல, நான் உள்ள வரலான்னு பார்க்கும்போது வாட்ச்மேன் என்ன அடிச்சு கீழே தள்ளி விட்டுட்டான், அப்படி என்னப்பா நீங்க தப்பு பண்ணுனீங்கன்னு கேக்குறான். அதுக்கு சிவாவும் நீங்க எங்களை மன்னிச்சிருங்க அண்ணா, கணக்கு புத்தகம் இல்லாததுனால எங்களை வாத்தியார் முட்டி போட வச்சாரு, நீங்க தினமுமே காலையோட எங்களுக்காக சாப்பாடு வாங்க போவீங்க, பணம் இல்லாம வெறும் கையோட மறுபடியும் திரும்பி வருவீங்க, அதை எங்களால தாங்கிக்க முடியல, அதால தான் அண்ணா கணக்கு புத்தகத்தை எடைக்கு போட்டு அதுல வந்த பணத்தை அந்த பணத்தை உங்க பாக்கெட்ல வச்சேன், எங்களை மன்னிச்சிருங்க அண்ணான்னு சொல்றான். ராமும் சரிப்பா போயிட்டு போகுது, நீங்க ரெண்டு பேரும் தான் என்னோட உசுரே, நாளைக்கு கணக்கு புத்தகத்தை வாங்கிக்கலாம், வாங்க இப்போ வீட்டுக்கு போகலான்னு பசங்களை வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போன ராமுவும் மறுநாள் காலையில ராமுவும் சோகமா அந்த புல்லாங்குள்ள வாச்சிக்கிட்டு இருக்கும்போது ராமுவோட வீட்டு தெருவுல இருக்கவர் அந்த இடத்துக்கு வராரு. என்னப்பா ராமு இன்னைக்கு தம்பிங்களை ஸ்கூலுக்கு அனுப்பலையான்னு கேக்குறாரு. அதுக்கு ராமுவும் இங்க பாருங்க அண்ணா, தம்பிங்க ரெண்டு பேரும் தெரியாதனமா கணக்கு புத்தகத்தை எடைக்கு போட்டுட்டாங்க, கணக்கு புக் இல்லாம பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாது, நானும் நம்ம தெருவுல இருக்க எல்லாத்துக்கிட்டையும் பணம் கேட்டு பார்த்தேன், யாருமே என்ன நம்பி பணம் தரலான்னு சொல்றான். அதுக்கு அவர் இங்க பாரு ராமு, உன்னோட கஷ்டம் எனக்கு புரியுது, உன்னால இந்த கிராமத்துல இருந்து உன் தம்பிகளை படிக்க வைக்க முடியாது, என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் மெட்ராஸ்ல இருக்கான், நீ உன்னோட தம்பிகளை அங்க அழைச்சிட்டு போனா அவன் எல்லாமே பாத்துப்பான்னு சொல்லும் போது ராமுவும் அம்மா வாழ்ந்து இந்த வீட்டை விட்டு போக முடியாதான்னு சொல்றான். அதுக்கு அவர் இங்க பாரு ராமு, உனக்காக இல்லாட்டியும் உன் தம்பிகளுக்காக நீ போய் தான் ஆகணும்னு சொல்லி மெட்ராஸ் போறதுக்கான செலவு பணத்தை கொடுத்து, இங்க பாரு ராமு, என் ஃப்ரெண்டு கிட்ட நான் போன்ல உன்னை பத்தி எல்லாத்தையுமே சொல்லிடுறேன், நீ பயப்படாம தம்பிகளை அழைச்சிக்கிட்டு மெட்ராஸுக்கு போன்னு சொல்றாரு. சரியா நான் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்த ராமுவும் அன்னைக்கு ராத்திரி அம்மா வாழ்ந்த அந்த வீட்டுல கடைசியா ஒரு தடவை தம்பிங்களை மடியில தூங்க வைக்கிறான். மறுநாள் காலையில எழுந்திருச்ச ராமுவும் அவர் கொடுத்த பணத்தையும் எடுத்துக்கிட்டு எல்லாத்தோட துணிமணிகளையும் ஒரு பொட்டியில போட்டு எடுத்த ராமுவும் அம்மா வாழ்ந்த அந்த வீட்டையும் விட்டு பசங்களையும் அழைச்சிக்கிட்டு அந்த கிராமத்தை விட்டே தம்பிங்களை அழைச்சிக்கிட்டு வந்த ராமுவும் கிராமத்துல இருந்து போற ஒரு வண்டியில ஏறி போய் பஸ்ஸை பிடிச்சு தம்பிங்களோட மெட்ராஸையும் போய் சேர்றான் ராமுவும். இப்படியே கிராமத்துல இருந்து அனுப்பி வச்சவரோட ஃப்ரெண்டு வரும் வரைக்கும் ரோடோரமா தம்பிங்களோட அவர் வரும் வரைக்கும் காத்திருக்கான். இப்படியே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சிவாவும் பசிக்குதானான்னு சொல்லும் போது சரிப்பா நீங்க ரெண்டு பேரும் இந்த இடத்த விட்டு எங்கேயுமே போக கூடாதுன்னு சொன்ன ராமுவும் கையில மிச்சமான காசுல கடைக்கு போய் பசங்களுக்கு நொறுக்கு தீனி வாங்கி சாப்பிட கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது கிராமத்துல இருந்து அனுப்பி வச்சவரோட ஃப்ரெண்டும் ஒரு ஆட்டோல வராரு. வந்தவரும் நீயாப்பா ராமு, இவங்களா உன் தம்பிங்க, எல்லாத்தையுமே கிராமத்துல இருக்க என்னோட ஃப்ரெண்டு சொன்னா, ராமு நீ எதுக்குமே இனிமேல் பயப்பட வேணாம், உன் தம்பிகளை அழைச்சிக்கிட்டு ஆட்டோல ஏறுன்னு சொன்னவரும் அந்த உயர்ந்த உள்ளம் படைச்சவர் மூணு பசங்களையும் அவரோட ஒரு வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போய் ராமுவும் அவனோட ரெண்டு தம்பிகளையும் அந்த வீட்டுல தங்க வச்சவரும், இங்க பாருப்பா ராமு, இது என்னோட வீடு தான், வாடகை எதுவுமே எனக்கு தர வேண்டாம், மளிகை பொருட்கள் எல்லாம் சாயந்தரமா வீட்டுக்கு வந்துரும், நாளைக்கு உன் ரெண்டு தம்பிகளையும் ஸ்கூல்ல சேர்க்கலாம், நல்லா ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு அவரும் அங்கிருந்து கிளம்புறாரு. முதல் நாள் ராமு ராமு தம்பிகளையும் வீட்டுல விட்டுட்டு போன அந்த உயர்ந்த மனிதர் மறுநாள் காலையில ராமுவோட வீட்டுக்கு வந்து வாப்பா ராமு தம்பிகளை ஸ்கூல்ல சேர்த்து விட அட்மிஷன் வாங்கலான்னு ராமுவும் தம்பிகளையும் ஸ்கூலுக்கு அழைச்சிக்கிட்டு போன ஒரு ஹெட் மாஸ்டர் பார்த்து, இங்க பாருங்க சார், இந்த பையன் பேரு ராமு, இவன் கிராமத்துல இருந்து வரான், இவங்க எனக்கு ரொம்பவுமே வேண்டப்பட்டவங்க, நீங்க பெரிய மனசு பண்ணி இந்த பசங்களை ஸ்கூல்ல சேர்க்க அட்மிஷனை கொடுங்கன்னு சொல்றாரு. ஹெட் மாஸ்டரும் இந்த பசங்களோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு ஸ்கூல்ல சேர்த்துக்கிறாரு. பசங்களை அழைச்சிக்கிட்டு வெளியே வந்தவரும் இங்க பாருப்பா உன் தம்பிங்க இனிமேல் நல்லா படிப்பாங்க, நீ எதுக்குமே இனி பயப்படாத ராமுன்னு அவரும் சொல்லும் போது ராமுவும் கையெடுத்து அவரை கும்பிடுறான். ராமுவும் தம்பிங்களை நீங்க நல்லா படிக்கணும்ப்பான்னு சொல்லி கிளாஸ் ரூம் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறான். இப்படி அவரும் ராமுக்கு ஒரு வேலையை அமைச்சு கொடுக்கலான்னு ராமு அங்கிருந்து அழைச்சிக்கிட்டு போறாரு. மளிகை பொருட்களை ஏத்தி இறக்குற ஒரு கோடவுனுக்கு அழைச்சிட்டு போய், இங்கப்பா செல்வா நீ எனக்கு ஒரு உதவி பண்ணணும், இந்த பையன் பேரு ராமு, இவன் ரொம்ப நல்ல பையன், ராமுக்கு ரெண்டு தம்பிங்க இருக்காங்க, நீ பெரிய மனசு பண்ணி வேலை போட்டு கொடுத்தா ரொம்ப உதவியா இருக்கும் செல்வான்னு சொல்லும் போது அந்த ஓனரும் என்ன சார் நீங்க எனக்கு எவ்வளவு உதவி பண்ணிருக்கீங்க, இந்த உதவியை கூட நான் பண்ண மாட்டேனா, ராமு இன்னைக்கே வேலையில ஜாயின் பண்ண சொல்றாரு. ராமு அழைச்சிக்கிட்டு வந்தவர் இங்கப்பா ராமு, இவர் எனக்கு ரொம்பவே வேண்டப்பட்டவர், எனக்கு நேரம் கிடைக்கும் போது உன்னை வந்து வீட்டுல பாக்குறேன்னு சொல்லிட்டு அவரும் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இது வரைக்கும் எந்த ஒரு வேலையுமே பார்க்காத ராமு அந்த வெங்காய மூடையை தூக்கும் போது தடுமாறி போறான். இப்படியே சில நாட்களும் கடந்து போகுது. ராமுவும் கோடவுன்ல ரொம்பவே கஷ்டப்பட்டு வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறான். நாட்களும் போக பசங்களும் ஸ்கூல்ல ஜாலியா விளையாடி படிக்கவும் செய்யறாங்க. நாளாக நாளாக ராமு படிப்படியா வேலைகளை கத்துக்கிட்டு பணத்தையும் சம்பாதிச்ச ராமு ஒரு நாள் தம்பிங்க ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி வீட்டுக்கு போறான். ஸ்கூல் போய் வந்து பசங்களும் வீட்டுக்குள்ள விளையாடிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள போன ராமு அண்ணா உங்களுக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருங்கன்னு பசங்களோட கண்ணை மூடி வெளியே அழைச்சிக்கிட்டு வந்த ராமுவும் வீட்டு முன்னாடி இருக்க புது சைக்கிளை தம்பிங்களுக்கு காட்டுறான். புது சைக்கிளை பார்த்ததும் பசங்களும் ஆசையோட சைக்கிளை சுத்தி வராங்க. பசங்களும் அண்ணா வாரத்துக்கு முன்னாடி நாம ஒரு தடவை இந்த சைக்கிள்ல போய் வந்துடலாம் இந்த பசங்களும் அந்த சைக்கிள் எடுத்துட்டு போறாங்க. உள்ள போன ராமுவும் பொட்டியை திறந்து அதுல இருக்க அம்மா போட்டோவை பார்த்து அம்மா சொன்ன சில விஷயங்களை நினைச்சு பாக்குறான். அந்த வளர்ப்பு அம்மாவும் உடம்புக்கு முடியாம படுத்த படுக்கையா இருக்கும் போது ராமு அழைச்சி இங்கப்பா ராமு, நீ தான் என்னோட மூத்த பையன், நான் இதுக்கப்புறமும் உயிரோட இருப்பேனான்னு எனக்கு தெரியல, உன் தம்பிங்களை கடைசி வரைக்கும் கண் கலங்காம பாத்துப்பேன்னு சொல்லி சத்தியம் பண்ணு ராமுன்னு சொல்றாங்க. ராமுவும் சத்தியம் பண்றான். அம்மாவும் இறந்து போயிடுறாங்க. அம்மா கடைசியா சொன்னதை நினைச்சு பார்த்த ராமு பசங்களுக்காக வாங்கிட்டு வந்த அந்த புது ட்ரெஸ்ஸை கையில எடுத்துக்கிட்டு வீட்டு முன்னாடி வரான். ராமுவும் கிருஷ்ணாவும் அந்த சைக்கிள் எடுத்துட்டு அங்கிருந்து போயிருப்பாங்க. அந்த வழியா குடி போதையில காரை ஓட்டிக்கிட்டு வந்த ஒருத்தன் ராமுவோட ரெண்டு தம்பிகளும் சைக்கிள்ல வரும்போது தெரியாத்தனமா ஆக்சிடென்ட் ஆயிருது. ராமுவும் தம்பிகளை தேடிக்கிட்டு வரும்போது அங்க சில பேர் கூட்டமா நிக்கிறத பாக்குறான். ராமுவும் பதறி போய் பக்கத்துல ஓடி வந்து பார்த்தா தம்பிங்க ரெண்டு பேரும் கார்ல அடிபட்டு கீழே கிடக்குறாங்க. தம்பிங்க ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்கன்னு கட்டி பிடிச்சி கதறி கதறி அழுத ராமு இதுக்கப்புறமும் நான் உயிரோடவே இருக்க கூடாதுன்னு அந்த பில்டிங்ல தற்கொலை பண்ணிக்க போயிருப்பான். ராமு சொன்னதை கேட்ட அந்த இன்ஜினியர் பையனும் இங்க பாரு ராமு, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட, நீ இந்த பில்டிங்க்கு வந்து ரெண்டு மாசம் ஆகுது, நீ நினைக்கிற மாதிரி ஆக்சிடென்ட் பட்டது ஏதோ உண்மைதான், அவங்க ரெண்டு பேரும் அடிபட்டு மயங்கி போய் கிடந்தாங்க, உனக்கும் உன் தம்பிகளுக்கும் உதவியா இருந்த அந்த பெரியவர் தான் பசங்களை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போய் அவங்களோட உயிரை காப்பாத்தினாரு. தம்பிங்களோட ஆக்சிடென்ட்க்கு அப்புறமா நடந்தது எதுவுமே உனக்கு ஞாபகம் இல்ல, உன்னை பாக்குறதுக்காக அந்த பெரியவர் வரும்போது உன்னை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நீ இருக்க நிலைமையில உன் தம்பிங்களை உனக்கு சரியா பாத்துக்க முடியாதுன்னு அவங்கள ஹாஸ்டல்ல சேர்த்து அந்த பெரியவரும் படிக்க வைக்கிறாரு. ஓரளவுக்கு நினைவு திரும்பின ராமுவும் தம்பிங்களை பார்க்க ஹாஸ்டலுக்கு போறான். தம்பிங்களை பார்த்ததும் சிவா கிருஷ்ணான்னு ஓடி போய் கட்டி பிடிச்சுக்கிறான். இப்படியே ராமுவும் அங்க இருக்க பசங்களுக்கு ராமு அண்ணாங்கிற பெயரோட அந்த ஹாஸ்டல்லே வாழ ஆரம்பிக்கிறான். இதோட இந்த கதை முடிவுக்கு வருது. ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர். நன்றி.